I P L auction twenty third twenty fourth செம்மையாக சிறப்பாக நடந்துச்சு. எல்லா டீம்ஸும் இந்த வாட்டி வாங்குற நிலைமையில இருந்தாங்க. என்னதான் ரீட்டைன் பிளேயர்ஸ் இருந்தாலும் இந்த ஆக்ஷன் வந்து எல்லார் மனசுலேயும் வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸை வச்சுட்டு இருந்த ஒரு ஆப்ஷனாக இருந்துச்சு. ஏன்னா இந்த வாட்டி ரீட்டைன் பிளேயர்ஸை தாண்டி எந்தெந்த டீம் என்னென்ன வாங்க போ யார் யாரை வாங்க போகிறாங்க, எந்தெந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணி பிளேயர்ஸை செலக்ட் பண்ணுவாங்க இருந்துச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருமே எல்லா டீம்ஸுமே அவங்களோட பர்ஸில் இருக்கிற பணத்தை காலி பண்ணி எல்லாருமே வாங்கிட்டாங்க. ஆனால் இதில் ஒரே ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அன்சோல்டு பிளேயர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த லிஸ்ட் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. For example David Warner, Delhi Capital Sunrise ஹைதராபாத்தில் செம்மையாக விளையாடின டேவிட் வார்னர் இந்த வாட்டி அன்சோல்டாக இருக்கார். So two thousand twenty five நடக்க போகிற ஐபிஎல்ல டேவிட் வார்னர் இல்லைன்றது ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயம். இதை தவிர்த்து பிருத்வி ஷா, உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், டெல்லி கேபிட்டல்ஸ் நல்லா விளையாடக்கூடிய ஆள். இவரோட ஸ்ட்ராட்டஜி வந்து ஓப்பனிங்கில் வந்து வீரேந்தர் சேவாக் மாதிரி இருந்துச்சுன்னு சொன்ன காலம்லாம் போய் இப்போ அன்சோல்டு போயிருக்காரு. இந்தியன் டீம்லேயும் செலக்ட் ஆக முடியல, இப்போ அன்சோல்டு இருக்காரு. மயங்க் அகர்வால் சன்ரைசர்ஸ்க்கு லாஸ்ட் இயர் கூட விளையாடினாரு, நல்ல பேட்ஸ்மேன், அவரும் அன்சோல்டு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா, எப்படி டேவிட் வார்னர் செலக்ட் ஆகலையோ அதே மாதிரி ஜானி பேர்ஸ்டோ ஃப்ரம் இங்கிலாந்து அவருமே செலக்ட் ஆகலை. சர்ஃபராஸ் கான் என்னதான் டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியாவுக்கு செம்மையாக விளையாடினாலும் சர்ஃபராஸ் கான் ஐபிஎல்ல கோட்டை விட்டுட்டார். சிக்கந்தர் ராசா ஃப்ரம் ஜிம்பாப்வே ஒரு நல்ல கம்பேக் கொடுத்திருந்தார் last year, but he couldn't prove. ரொம்பவே நம்மளுக்கு பிடிச்ச நம்ம லார்ட் தாக்கூர் சொல்லக்கூடிய ஷர்துல் தாக்கூர் அவருமே இந்த வாட்டி செலக்ட் ஆகலை. இது ரொம்பவே ஷாக்கிங் தான் சொல்லலாம். அதே மாதிரி ரிஷி தவான், உமேஷ் யாதவ், ஆப்கானிஸ்தான் பவுலர் நம்ம கோலியோட பயங்கர சென்சிட்டிவான ஒரு டாப்பிக்கில் மாட்டின நவீன் உல் ஹக் அவர் வரல. நவ்தீப் சைனி ஆர்சிபியில் விளையாடினவர் அவர் இல்லை. இதுக்கு மேலே இன்னொன்று ஒரு இம்பார்ட்டன்ட் ஷாக்கிங்னு சொல்லட்டுமா, பியூஷ் சாவ்லா மும்பை இந்தியன்ஸ்க்காக அப்படி விளையாடி கோல்கட்டா நைட் ரைடர்ஸ்லேயும் செம்மையாக விளையாடி இந்த பியூஷ் சாவ்லா ஒரு ஸ்டார் பிளேயராக தான் இருந்துட்டு இருந்தார் இவ்வளோ நாள், பட் அவரும் அன்சோல்டாக இருக்கார். ஸோ இந்த அன்சோல்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நல்ல நல்ல பிளேயர்ஸ்லாம் செலக்ட் ஆகாது, நிறைய பேருக்கு வருத்தமாக இருந்தாலும் எல்லா டீமும் தன்னோட ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி சூப்பர் சூப்பர் பிளேயர்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் நியூஸை நம்ம நம்ம சேனலில் பார்ப்போம், கேட்போம். Thank you so much guys.